நமக்கு இன்னைக்கு தாவா பண்றதுக்கு நேரம் இல்ல, அல்லாஹ் பத்தி சொல்றதுக்கு நேரம் இல்ல. நம்ம சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், கடன் அடைக்கணும், வீடு பார்க்கணும், வீடை கட்டணும், இடம் வாங்கணும், பொருளாதாரம் பொருளாதாரம் பொருளாதாரம். குர்ஆன்ல இறைவன் ஒரு வரலாற்றை சொல்லுகிறான். மீன்பிடி சமுதாயம் அல்லாஹ் தடுத்துட்டான், இந்த நாள்ல நீங்க மீன் பிடிக்க கூடாது. நம்ம எப்படி ஜிம்மாவுல அந்த ஒரு மணி நேரம் வியாபாரம் பண்ணக்கூடாது, அதுல நம்ம எப்படி இருக்கிறோம்னா நம்ம வேலைக்கு வந்துடுறோம். வேலைக்கு இருக்கிற பணியாட்களையோ மத்தவங்களையோ வச்சு கடையை வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன பாய் கடையை மூடிட்டீங்களா? இல்ல இல்ல பாய், பசங்க பாத்துக்குவாங்க. அவன் முஸ்லீம் இல்ல. சரி, முஸ்லீம் இல்ல தான், அவனுக்கு ஜிம்மா கடமை இல்ல தான். ஆனால் அவன் சம்பாதிக்கிற பொருளாதாரம் உனக்கு ஹலாலா ஹராமா? அங்கே அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு கட்டளை போட்டான். என்ன கட்டளை? அந்த நாள் முழுக்க மீன் பிடிக்க போக கூடாது, சோதனை. அதுதான் அவங்களுக்கு ஜிம்மா மாதிரி, வணக்க வழிபாடு மாதிரி. ஆனா அப்ப வளர்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மீன்களை எல்லாம் கடல் மேல அப்படியே துள்ளி குதிக்க வைக்கிறான். சோதனை நமக்கு வருது. இன்னைக்கு பன்னெண்டே முக்காலுக்கு இந்த வாரமாவது ஜிம்மா ஸ்பீடா போயிரும் நினைக்கிறாளே, ஒன்றைக்கு உள்ள வருது. என்னங்க ஒன்றைக்கு வந்தீங்க? ஆமாங்க, ஏன் கேக்குறீங்க? கஸ்டமர் கஸ்டமர் இருந்தா என்ன? அவங்கள்ட்ட போய் என்ன மன்னிச்சுக்கங்க, வெள்ளிக்கிழமை ஒரு மணி கடையை மூடிடுவோம், ஒன்றைக்கு மேல வர்றேன், கொஞ்சம் பொறுத்துக்கங்க அப்படின்னா அவங்க அப்படிலாம் இல்ல பாய், நான் வேற கடைக்கு போயிருவேன் அப்படியே சொல்றாங்க. இன்னைக்கு நாம நம்மளை ஏமாத்தல, அல்லாஹ்வை ஏமாத்துறோம்னு நினைச்சுக்கிட்டு நாம நிறைய படுகொலையில விழுந்துட்டு இருக்கிறோம். பன்னெண்டே முக்காலுக்கு கடை அடைக்கப்படும். ஒரு சின்ன பேப்பரை போட்டு கடையை மூடிவிட்டா யாராவது கஸ்டமர் நம்ம விட்டு போயிட்டாங்களா? ஒரு வேலை அப்படி போய்விட்டால் ரிசுக்கை அல்லாஹ் தருகிறானா, அந்த கஸ்டமர் தருகிறானா?